வணக்கம். லட்சுமிக்கா, என்ன பண்ணுறீங்க? நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் COTTON SAREESங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து செட்டிநாடு COTTON டைப்பில் வந்துடும். நம்ம சொந்தமாக தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. தாரமங்கலம் சேலம் மாவட்டங்க. கலர்ஸ் நல்லாயிருக்கும். இந்த SAREES எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா 100 கவுண்ட் வந்துடும். SAREES வந்து முந்தியில் கோடு வந்துருங்க. 6.25 மீட்டர் ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும். நேரடியாக வேணாலும் வந்து SAREES எடுத்துக்கலாங்க. நம்ம சொந்த தயாரிப்பாளருங்கிறனால சாரீ ஒரு சாரீ ரெண்டு சாரீ எடுத்தாலும் ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது 100 கவுண்டு. சாரியில் முந்தியில் கோடு வருங்க. நெகமம் COTTON saree, pure COTTON SAREESன்னு சொல்லுவாங்க. நம்முடைய கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் இருக்குங்க. எளம்பிலேருந்து 13 கிலோமீட்டருங்க. நேரில் இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இந்த ரேட்டு ப்ரைஸ் மட்டும் நம்ம வீடியோவில் சொல்லிக்கலாம். ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி கட்டிடுறது இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானிங்க. வந்து முந்தானி சாரீ வந்து 6.25 மீட்டர் வந்துடும் ரன்னிங் ப்ளவுஸில். இப்போ கலர் செட் அடுக்கிறாரு பாருங்கள். ம்.
டவர் டிசைன் வந்துடும். எல்லாமே 100% பியூர் COTTON தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பயன்படுத்த நல்லாயிருக்கும். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டினியூவாக சாரீ எடுப்பீங்க நம்மகிட்ட.
அது இப்பயும் கம்மியாக தான்.
ம்.